வணக்கம். அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமாக மேலும் ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. இந்த செய்தியையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான மேலதிக சலுகைகள், இரண்டாம் அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான இரண்டாம் பதிவுக்குட்படாதவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்காக நட நடக்க போற மீளாய்வு மீளாய்வு அதாவது குறை நிற அதாவது மனக்குறை சம்பந்தமான மீளாய்வு மற்றும் அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமாக மேலதிகமாக வழங்கப்பட உள்ள சலுகைகள், இது சம்பந்தமான இந்த மூன்று விடயம் சம்பந்தமாக இந்த காணொலியில உங்களிடம் விரிவாக கதைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவு நிறைய பேர் தங்களுக்கு கிடைக்கவில்லை, இது சம்பந்தமான கருத்துரை கூறுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். சற்று பொறுத்திருங்கள். நீங்கள் அஸ்வெச அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவு நீங்கள் மேற்கொண்டு இருந்தால், அதாவது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இரண்டாம் கட்ட பதிவு உத்தியோகத்தர்கள் மேற்கொண்டிருந்தால், அந்த தரவுகளை பெற்றிருந்தால் தகவல்களை பெற்றிருந்தால் அது சம்பந்தமான உங்களுக்கான அஸ்வெசும பணம், அதாவது உங்களுக்கான பணம் போடுகின்றது சற்று தாமதமாகும், உடனடியாக அது உங்களுக்கு கிடைக்கும் என்று இல்லை. தற்செயலாக நீங்கள் அது சம்பந்தமாக கூறப்பட்ட கருத்துக்கள் தவறாக இருக்கும், நீங்கள் வழங்கிய தவறு தகவல்கள் பிழையான தகவல்கள் அல்லது மேலதிக தகவல்கள், அளவுக்கு அதிகமான, அதாவது நீங்கள் வசதியுடையவர்கள் என்று கருதக்கூடிய அளவுக்கு நீங்கள் தகவல்கள் வழங்கியிருந்தால் அது கிடைக்காத சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அல்லது நீங்கள் வழங்கிய தகவல்களை அவர்கள் சீர்படுத்தி நிறைய செய்து அதன் பின்னர் உங்களுக்கு வழங்குவதற்கு சற்று காலதாமதம் ஏற்படலாம். எனவே சற்று பொறுமையாக இருக்கின்றதான் இந்த விடயத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைக்கும். மேலும் இந்த அஸ்வெசும பயனாளிகளுக்கு மேலும் இரண்டு சலுகைகள் வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த ரெண்டு சலுகைகள் எவை, அவை எவ்வாறு எந்த அடிப்படையில் வழங்கப் போகுது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த ரெண்டு திட்டங்களும், ஒன்று பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குதல், இரண்டாவது பாடசாலை மாணவர்களுக்கான இலவச ஸ்போசாக் உணவு வழங்கும் திட்டம். அடுத்த மூன்றாவது பிரச்சனை என்று சொன்னால் மீளாய்வு, அதாவது மனக்குறை சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பியவர்களுக்கான மீளாய்வு, அதுவும் மிக விரைவில் நட நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதற்காக அரச உயர்மட்ட அதிகாரிகள் தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், வங்கிகளுக்கு தமக்கு வைக்கல் வைப்பிலிடப்பட்ட பணம் எடுக்க முடியவில்லை என்று. அது ஒரு சில தினங்களில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். உடனடியாக வங்கியில் வைப்பிலிடப்பட்ட பணங்கள் சில இடங்களில் எடுக்கலாம், சில இடங்களில் எடுக்க முடியாது. எனவே எதற்கும் நீங்கள் பொறுத்திருப்பதுதான் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது எங்களுடைய கருத்தாகும். அஸ்வெசும வைப்பிலிடப்பட்டிருந்த போதும் ஓரிரண்டு நாட்களில் அந்த வங்கியிலிருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அநேகமானவர்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மீளாய்வு தொடர்பான பிரச்சனை, அதாவது ம மனக்குறை விண்ணப்பங்களை அனுப்பிய குடும்பங்கள் அந்த மீளாய்வு சம்பந்தமாக எப்போது வருவார்கள் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அவர்கள் மிக விரைவில் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள். அவர்கள் வருகின்ற போது உங்களுக்கான தகவல்களை வழங்குவார்கள். வருகின்ற போது அவர்கள் உங்களிடம் அந்த தகவல்களை பெறுவார்கள். அநேகமாக மூன்று கிராம மட்ட உத்தியோகத்தர்களுடைய பிரசன்னத்தில் இந்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அஸ்வெசும விடயங்கள் பல உங்களுக்கு தற்போது தெரிந்திருக்கும். அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருப்பவர்கள், அஸ்வெசும எடுக்க முடியாதவர்கள், அதாவது தெரிவுக்குட்பட்டு அஸ்வெசும சம் உதவித்தொகைகள் மாதம் மாதம் எடுப்பவர்கள், தெரிவுக்குட்படாது பணங்கள் எடுக்காதவர்கள் என்று இரண்டு கிர பகுதியினர் கிராம வட்டங்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இடையில பல முரண்பாடுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நலன்புரி நன்மைகள் சபைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றன அரச உத்தியோகத்தர்களால். இதுகள் சம்பந்தமான நிவாரணங்கள் கிடைப்பாத கிடைக்காதவர்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது அவர்களுக்கான அந்த மீளாய்விலேயோ அல்லது அவர்களுக்கான மனக்குறை சம்பந்தமான மீளாய்விலேயோ அவர்களுக்கான அஸ்வெசும கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. எனவே நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு மீளாய்வு சம்பந்தமாக தகவல் சேகரிக்க வருகின்றவருக்கு சரியான முறையில் தகவல் வழங்கக்கூடிய ஒருவர் அந்த தகவல்களை வழங்குங்கள். அதாவது த தகவல்கள் நீங்கள் பிழையாக வழங்குகின்ற போது தகவல்கள் கூடி குறைய குறைய கூடி, அதாவது தகவல்கள் நீங்கள் அவர்களுடைய அவர்களுடைய கட்டக்கரைக்குள்ள தகவல்கள் கிடைக்க வேண்டும். அதாவது நீங்கள் வறியவர்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்தால்தான் அந்த அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், முன்னைய காலங்களில் முதலாம் கட்ட அஸ்வெசும பதிவின் போது பல வசதியான குடும்பங்கள் அஸ்வெசுமக்கு தகுதி இல்லாமல் இருந்தும் அவர்களுக்கான அஸ்வெசும கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், அவர்கள் குறைந்த தகவல்களை வழங்கியிருக்கின்றார்கள். தமக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமோ, தமது சொத்துக்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவதால பிரச்சனை வந்துவிடுமோ என்று சொல்லி அவர்கள் சொத்துக்களை குறைத்து அந்த உத்தியோகத்தர்களுக்கு வழங்கியதன் காரணமாக அவர்கள் வறியவர்கள் என்ற அந்த நிலைக்குள்ள தள்ளப்பட்டு அவர்களுக்கான அஸ்வெசும கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் வறியவர்களாக இருக்கின்ற நீங்கள் உங்களுடைய தகவல்களை சிலவர்களை கூட்டி கொடுத்திருக்கின்றீர்கள் சில இடங்கள்ல. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வயல் காணி வைத்திருப்பீர்கள், வயலின் காணின்ற தொகையை கூட்டி கொடுத்திருப்பீர்கள். ஏன் என்று சொன்னால் அரச உர மானியம் பெறுவதற்காக பலர் அவ்வாறு கூடுதலான பதிவுகளை, அதாவது இருப்பதை விட கூடுதலான பதிவுகளை தான் அது மேற்கொள்கிறார்கள். இவ்வாறான நிலையில கூட உங்களுக்கு அந்த அந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காத சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. எனவே வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுக்கின்ற போது சரியான தகவல்களை இயலுமான அளவுக்கு உங்களுடைய தகவல்களை வழங்குங்கள். பிழையான தகவல்களை நீங்கள் வழங்குகின்ற போது உங்களுக்கான அடுத்தடுத்த கட்டங்களில் கூட அஸ்வெசுவை நீங்கள் இழக்கக்கூடிய சகுதிகள் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இந்த தகுதி இல்லாதவர்களுக்கு அஸ்வெசும கிடைத்திருக்கின்றது, தகுதி உள்ளவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கவில்லை என்ற ஒரு ஏக்கப்பாடு ஆதங்கங்கள் பலர் மத்தியில் காணப்படுகின்றன. எனவே அந்த தகுதி இல்லாதவர்களிடமிருந்து அந்த அஸ்வெசும பறிமுதல் செய்யப்பட்டு தகுதி உள்ளவர்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் தற்போது நலன்புரி நன்மைகள் சபைகளால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அங்குள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த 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 இது எவ்வாறு எடுக்கப்படும் என்று சொன்னால், மிக விரைவில் நடத்தப்பட போகின்ற மீளாய்வில் இந்த உண்மை நிலைகள் தெரிய வந்ததும் அந்த தகுதியற்றவர்கள் நிராகரிக்கப்பட்டு தகுதி உள்ளவர்களுக்கான அந்த அஸ்வெசும கிடைப்பதற்கான பல ச பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதற்கான மீளாய்வு விரைவில் நடத்தப்பட்டு இனி வருகின்ற காலங்களிலே அவர்களுக்கான வழங்க அவர்களுக்கு வழங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே எமக்கு தகுதி உண்டு என்ற மனக்கவலை உள்ளவர்களுக்கு இனிவரும் காலங்களில் இந்த மீளாய்வில் கிடைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கின்றது, தீர்வும் இருக்கின்றது. எனவே காத்திருங்கள், சரியான முடிவுகள் எட்டப்படலாம். தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான தொடர்ந்தும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவில் பல ப பல சலுகைகள் இருப்பதாக நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதில் முதலாவது சலுகைகள் பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்கும் திட்டம், இரண்டாவது பாடசாலை மாணவர்களுக்கான இலவச சத்துணவு வழங்கும் திட்டம். இப்ப இலவச அதாவது பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்கும் திட்டங்களை நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், இது எந்த அடிப்படையில் வழங்கப்படுகிறது என்று சொன்னால், அதாவது பாடசாலையில் உள்ள மாணவர்களுக்கு, அதாவது பாடவர்களுக்கும் பிரிவு நாட்களில் உள்ள பௌத்த துறவு மாணவர்களுக்கும் மற்றும் ஏனைய வறிய மாணவர்களுக்கும் பாடசாலை பாதணி திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட போகின்றது, நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி மூன்று காலப்பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களின் மூலம் பௌத்த துறவி மற்றும் ஏனைய மாணவர்களுக்கான இத்திட்டத்திற்குள் அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் இருக்கின்ற உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குதல் இதன் போது மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான வவுச்சர்கள் வழங்க கல்வி உயர்கல்வி அமைச்சு மற்றும் பிரதமர் கருணி அவர்கள் இதற்கான முன் முன் யோசனையை முன்வைத்திருக்கின்றார். இது அமைச்சர்கள் மட்டத்தில் இந்த கருத்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அமைச்சரவை அனுமதியும் அளித்திருக்கின்றது, அரசு அங்கீகாரம் அனுமதியும் கிடைத்திருக்கின்றது. இது எதன் அடிப்படையில் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளில் தெரிவு செய்யப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கும் இருநூற்றி ஐம்பதுகளுக்கு இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் இந்த வகையில் சாராத ஆனால் நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள மலைநாடுகளில் வசிக்கின்ற தோட்ட பாடசாலைகளில் உள்ள ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மாணவர்களுக்கு விசேட தேவை உள்ள கல்வி பயிலும் இருபத்தெட்டு பாடசாலைகள் உள்ள ரெண்டாயிரத்தி முந்நூறு மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி பயிலும் முப்பதனாயிரம் பௌத்த துறவி மாணவர்களுக்கும் கொடுக்க போகிறார்கள். இதே போலதான் இன்னொரு திட்டமும் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச உணவு போசாக்கு திட்டம். இது எந்த அடிப்படையில் கொடுக்க போகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், தற்போது தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான மாணவர்களுக்கு மாணவர்களின் தொகை நூறுக்கு குறைவாக அமைந்த பாடசாலைகளிலும் பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பயிலும் பாடசாலை மாணவர்களுக்கும் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள பௌத்த துறவி மாணவர்களுக்கும் அவர்களையும் உள்ளடக்கி ஒன்று தசம் நான்கு மில்லியன் மாணவர்கள் மாணவர்களுக்கு நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு கல்வி வலயங்களில் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம், அதாவது இலவச போசாக்கு வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த குறித்த வேலை திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அன் ஆண்டுக்கான உள்நா உள் உயர்ந்த உயர்ந்த பட்சம் ஆண்டுக்கான உயர்ந்த மட்டம் திட்டமிடப்பட்ட ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு கௌரவ அமைச்சின் செயலக கௌரவ அமைச்சர் அமைச்சர் அதாவது கல்வி கௌரவ அமைச்சின் யோசனைக்கு அமைய கௌரவ அமைச்சர் அவர்களின் யோசனைக்கு அமைய அமைச்சரவை அனுமதி கிடைத்திருக்கின்றது. எனவே மீண்டும் புதிய தகவல்களுடன் உங்களை சந்திப்போம். மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுமாக இருந்தால் கிராம உத்தியோகத்தர்களிடமிருந்து இந்த தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லது பிரதேச செயலகங்களில் சமூக சேவை பிரிவுகள் அல்லது நலன்புரி நன்மைகள் உத்தியோகத்தர்களிடமிருந்தும் இந்த தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது பத்தொன்பது இருபத்தி நாலு என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிக தகவல்களை பெறலாம் என்று கூறி மேலும் புதியதொரு தகவல்களுடன் மிக விரைவில் உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.